Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் தேர்தல் முடிவுகளோட நான் உங்களை சந்திக்கின்றேன். தேர்தல் முடிவுகள் பரபரப்பாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. முன்னரே நாங்கள் சொல்லியிருந்தோம், தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பலத்த தோல்வி என்று வடக்கிலையும் கிழக்கிலையும் ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் ஒரு உண்மையான விடயம். குறிப்பாக நாங்கள் முன்னர் சொல்கின்ற பொழுது கூட யாழ் மாநகர சபையில கிட்டத்தட்ட பதினோரு வட்டாரங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது சைக்கிள் சின்னத்தில் பயணித்தவர்கள் பெற்றிருந்தார்கள். அதுல குறிப்பாக முதலாம், மூன்றாம், நான்காம், ஆறாம், ஏழாம், எட்டாம், ஒன்பதாம், பத்தாம், பதினோராம் வட்டாரங்கள், அது மட்டும் இல்லாமல் பதினாறு, இருபத்தி நாலாம் வட்டாரங்கள் போன்ற வட்டாரங்கள் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழரசு கட்சி அதுல ஒன்பது வட்டாரங்களை கைப்பற்றிருந்தது. ஆகவே இப்படியாக பிரதான, அதாவது வந்து வடக்கு கிழக்குல மிக பிரதானமாக பார்க்கப்படுகின்ற மாநகர சபையில இவ்வளவு பெரிய ஒரு ஆதரவு வந்து தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் பெற்றிருக்கின்றது என்பது வந்து ஒரு மறுக்க முடியாத விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் கொடுத்த ஆதரவு நிலைப்பாடு தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகளுக்கு அமோகமாக கிடைத்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. அதுலேயும் குறிப்பாக இது தொடர்பாக மேயர் வேட்பாளர், அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதான முதன்மை வேட்பாளராக வேட்பாளராக இருந்த கபிலன் அவர்கள் சொல்கின்ற பொழுது, இந்த மக்களுடைய ஆணையை அல்லது மக்கள் கொடுத்த இந்த விடயத்தை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன், மக்களுக்கு எனக்கு ஆதரவு தெரிவித்த மக்களுக்கு நன்றி என்கின்ற பொருள்பட அவர் தன்னுடைய விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். அதாவது ஒரு வேட்பாளராக பயணிக்கின்ற ஒருவர் தன்னுடைய தோல்வியையும் வெற்றியையும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு மனப்பான்மை வேண்டும். அந்த வகையில் கபிலன் அவர்களுடைய இந்த இந்த கருத்து வந்து அவர் தன்னுடைய முகவழி புத்தகத்தில் போட்ட இந்த கருத்து வந்து பலராலையும் வரவேற்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் தொடர்ந்தும் பல விடயங்கள் வெளியாகி வண்ணமே இருக்கின்றன. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி வடக்கிலையும் கிழக்கிலையும் வடக்கிலையும் கிழக்கிலையும் என்று சொல்ல முடியாது, முழுவதுமே முழு இலங்கையிலேயே மிக பிரம்மாண்ட பிரச்சாரங்களை செய்திருந்தது. குறிப்பாக ஜனாதிபதி உட்பட பிற பிரதான அமைச்சர்கள் மற்றும் முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து களத்தில் இறங்கியிருந்தார்கள் பிரச்சாரத்துக்கு. ஒரு பெரிய பெரிய மக்கள் கூட்டம் திரள் திரளாக அனைத்து இடங்களிலையும் வந்திருந்தது. ஆகவே ஒரு பிரதான ஒரு கட்சியாக, ஆளும் கட்சியாக இருக்கின்ற கட்சி பெரிய பிரச்சாரத்துக்கு பின்னரும் படுதோல்வியை சந்திச்சிருக்கிறது வந்து ஒரு பெரிய பேசு பொருளான விடயமாகவே மாறி இருக்கின்றது. அந்த வகையில தொடர்ந்துமே நாங்கள் இந்த முடிவுகளை பார்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே சொன்ன முடிவுகளை விடுத்து புதிதான முடிவுகள் வந்திருக்கின்றது. குறிப்பாக சாவகச்சேரி நகரசபை, பருத்தித்துறை நகரசபை போன்ற பெரிய நகரசபைகளை வந்து தமிழ் தேசிய கட்சிகள் வந்து கைப்பற்றியிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் வல்வெட்டித்துறை நகர சபையை கூட தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கின்ற கட்சி கைப்பற்றி இருக்கின்றது. குறிப்பாக வேட்பாளராக பயணித்த சிவாஜிலிங்கம் அவர்கள், அதனுடைய முதன்மை வேட்பாளராக இருந்த சிவாஜிலிங்கம் அவர்கள் தலைவருடைய மண்ணிலே ஒரு சிங்கள கட்சிக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என்கின்ற விடயத்தை முழு மூச்சாக சொல்லியிருந்தார். அந்த வகையில் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறாம பயணித்தார் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில அவரும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அவருடைய கருத்து, அவர் வெற்றி பெற்றது மட்டுமல்ல, அவருடைய கருத்து இங்கே வெற்றி பெற்றிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இன்னொரு விடயத்தை கட்டாயம் இங்கே குறிப்பிட்டிருக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, ஒரு வல்வெட்டித்துறை சார்ந்து பல பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டன தேசிய மக்கள் சக்தியால. அது மட்டுமில்லாமல் தேசிய மக்கள் சக்தியே நேரடியாக வல்வெட்டித்துறையில பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார்கள். ஆகவே இப்படியாக முன்னைய காலகட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் கூட வல்வெட்டித்துறையில வந்து தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது. பிரச்சார நேரங்களில் கூட அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட அந்த பிரச்சாரத்துக்கு வந்து அதிகளவான மக்கள் போயிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த சபையில படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தி. அதே மாதிரி பிரதான நகர சபைகளாக இருக்கின்ற சாவகச்சேரி, பருத்துறை போன்ற நகர சபைகளையும் யார் கைப்பற்றியிருக்கின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் தான் கைப்பற்றியிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அண்மையில சில விடயங்களை நாங்கள் இதில் குறிப்பிட்டாகணும் என்று பார்த்தீங்கன்னா, அண்மையில யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி பிரதான வாக்கு நிலையமாக இயங்குகின்ற யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் வந்து ஒரு சலசலப்பு நிலைமை ஏற்பட்டிருந்தன. உடனடியாக போலீசார் அங்கே வந்து அந்த சலசலப்பு நிலையை சுமூகத்துக்கு கொண்டு வந்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம், இணுவிலின் வெற்றி இணுவிலுடைய வெற்றி வேட்பாளர் தனகோபி அவர்களுடைய ஆதரவாளர்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அவருடைய மண்டையும் அதுல உடைக்கப்பட்டிருக்கின்ற தகவலும் வெளியாக இருந்தது. இப்படியாக பல விடயங்கள் இந்த தேர்தல் விதிமீறல்கள் அல்லது தேர்தல் காலங்களில் நடக்கின்ற வன்முறை சம்பவங்களாகவே சில விடயங்கள் பதிவாகி இருக்கின்றன. அதே ஒரு பக்கம் இருக்க இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த முடிவுகள், தேர்தல் முடிவுகள். அதுல குறிப்பாக கிழக்கு வடக்கு மாகாணத்தின் மிக பிரதானமான இடமாக இருக்கின்ற முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச சபைக்கான முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. அதிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி முதன்மை பெற்றிருக்கின்றது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்குகளை பெற்று. இது மொத்த வாக்களின், அதாவது முல்லைத்தீவு முல்லைத்தீவு மாவட்டத்தில் துணுக்காய் பிரதேச சபை என்ற மொத்த வாக்களில் இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஒன்று சதவீதமாக காணப்படுகின்றது. இதுல தொகுதி தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்கள் நாலு, மேலதிக பட்டியலில் யாரும் நியமிக்கப்படவில்லை, மொத்த உறுப்பினர்கள் நான்கு. அது மட்டும் இல்லாமல் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்தில் பயணித்தவர்கள் வந்து ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். மொத்த வாக்குகளில் வந்து இது பத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதமாக காணப்படுகின்றது. தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஒன்று, மேலதிக பட்டியலில் நியமிக்கப்பட்டவர்கள் வந்து இரண்டு, மொத்த உறுப்பினர்கள் வந்து மூன்று.
அடுத்ததாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்தில் போட்டியிட்டவர்களில் வந்து எண்ணூற்றி நாலு வாக்கள் பெற்றிருக்கின்றார்கள். மொத்த வாக்களில் வந்து இது பதினாலு புள்ளி ஏழு எட்டு சதவீதமாக காணப்படுகின்றது. தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்கள் எண்ணிக்கை இரண்டு, மேலதிக பட்டியலில் எவரும் நியமிக்கப்படவில்லை. வெற்றி உறுப்பினர் சாரி மொத்த உறுப்பினர்கள் வந்து இரண்டாக காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தி அவர்கள் வந்து சயித் பிரேமதாசனுடைய கட்சி, அந்த கட்சியினர் வந்து அறுநூற்றி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். மொத்த வாக்குகள எண்ணிக்கையில இது பதினோரு புள்ளி ஒன்று மூன்று சதவீதமாக காணப்படுகின்றது. தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஒன்று, மேலதிக பட்டியலில் யாருமே நியமிக்கப்படவில்லை. மொத்த உறுப்பினர்கள் ஒன்று. அதுல வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகளை பெற்று ஐந்தாவது இடத்துல இருக்கின்றது. மொத்த வாக்குகளின் சதவீதத்துல வந்து இது ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம். தொகுதியா தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்கள் யாருமே இல்லை. மேலதிக பட்டியலில் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே மொத்தமாக ஒன்று. சுயேட்சை குழு ஊசி சின்னத்துல போட்டியிட்ட அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கட்சி முன்னூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஏழு புள்ளி ஒன்று மூன்று சதவீதம் வந்து இவர்களுக்கு மொத்த வாக்குகள் சதவீதமாக இருக்கின்ற மொத்த மொத்த வாக்குகள் சதவீதத்தில் வந்து ஏழு புள்ளி ஒன்று மூன்று சதவீதத்தை இவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். தொகுதி தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்கள் யாருமே இல்லை. மேலதிக பட்டியலில் நியமிக்கப்பட்டவர்கள் ஒன்று, மொத்த உறுப்பினர்களாக ஒன்றாகவே காணப்படுகின்றது. இது வந்து துணுக்காய் பிரதேச சபைக்கான முடிவுகள். அதே மாதிரி முல்லைத்தீவுல வந்து மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் முடிவுகள் வெளியாகிருக்கின்றன. அதுல வந்து இலங்கை தமிழரசு கட்சி தான் அதிலே முன்னிலை வகிக்கின்றது. ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது. அதுலேயும் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம் வந்து மொத்த வாக்கள சதவீதமாக மொத்த வாக்களில் வந்து தமிழரசு கட்சி பெற்ற சதவீதமாக இருக்கின்றது. அதுலேயும் தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்கள் நான்கு, மேலதிக பட்டியலில் யாருமே நியமிக்கப்படவில்லை. மொத்தமாக நான்கு உறுப்பினர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி சஜித்தினுடைய கட்சி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். மொத்த வாக்கு எண்ணிக்கையின் சதவீதத்தில் இருபத்தி ஒரு புள்ளி நான்கு மூன்று சதவீதத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்கள் வந்து இரண்டு, மேலதிக பட்டியலில் நியமிக்கப்பட்டவர்கள் வந்து ஒன்று, மொத்தமாக மூன்று உறுப்பினர்கள். அகில இலங்கை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அதாவது சைக்கிள் சின்னத்தில் பயணித்தவர்கள் வந்து எண்ணூற்றி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதுல மொத்த வாக்குகள் சதவீதத்தில் அது வந்து பதினேழு புள்ளி நாலு ஒன்பது சதவீதமாக காணப்படுகின்றது. தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஒன்று, மேலதிக பட்டியலில் நியமிக்கப்பட்டவர்கள் ஒன்று, மொத்த உறுப்பினர்கள் இரண்டு. அந்த வகையில தேசிய மக்கள் சக்தி வந்து மாந்தை கிழக்கு பிரதேச வந்து அறுநூற்றி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இதுல வந்து பதிமூன்று புள்ளி ஒன்று நாலு சதவீதமாக மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையில் இவர்கள் பெற்ற வாக்குகளின் சதவீதம் காணப்படுகின்றது. அதுல வந்து தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்கள் வந்து ஒன்று, மேலதிக பட்டியலில் வந்து ஒரு ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மொத்தம் இரண்டு வாக்குகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது, இரண்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே மேல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அதாவது வந்து சங்கு சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் வந்து ஐநூறு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். மொத்த வாக்குகள சதவீதத்தில் இது பத்து புள்ளி எட்டு இரண்டு சதவீதமாக இருக்கின்றது. அதுல வந்து தொகுதியா தொகுதிகளில் தெரிவான உறுப்பினர்கள் எவருமே இல்லை. மேலதிக பட்டியலில் வந்து ரெண்டு, ஆகவே மொத்த உறுப்பினர்கள் இரண்டு பேர்.
ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியில வந்து நூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இரண்டு புள்ளி ஒன்பது நாலு சதவீதமாக இவர்களுடைய வாக்குகளின் மொத்த சதவீதம் மொத்த சதவீதத்தில் இவர்களுடைய வாக்குகளின் சதவீதம் காணப்படுகிறது. இவர்களில் எந்த உறுப்பினர்களுமே தெரிவு செய்யப்படவில்லை. இப்படியாக இந்த நிலவரம் காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இன்னொரு விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, கிழக்கு கிழக்குல வந்து பல பல தொகுதிகளுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாக இருந்தன. அதுல திருகோணமலையில வந்து வெருகல் பிரதேச சபைக்கான வெருகல் பிரதேச சபைக்கான முடிவுகள் வெளியாக இருந்தன. அதுல வந்து தமிழரசு கட்சி நாலாயிரத்தி முன்னூற்றி ஏழு வாக்குகளை பெற்று எட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரண்டு வாக்குகளை பெற்று மூன்று உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி வந்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று இரண்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் கிழக்கு என்று எடுத்துக்கொண்டால் அடுத்ததாக நாங்கள் அம்பாறை சம்பந்தமாக பார்த்தோமாக இருந்தால் அம்பாறையில வந்து அம்பாறை அம்பாறையினுடைய அக்கறை பெற்று பிரதேச சபையில வந்து தேசிய காங்கிரஸ் வந்து இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வந்து எண்ணூற்றி ரெண்டு வாக்குகளை பெற்று ஒரு உறுப்பினரும், சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து ஒரு உறுப்பினரையும், தேசிய மக்கள் சக்தி வந்து அஞ்சூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று ஒரு உறுப்பினரையும், அது மட்டும் இல்லாமல் சுயேட்சை குழு ஒன்று வந்து ஐநூற்றி பதினோரு வாக்குகளை பெற்று ஒரு உறுப்பினரையும் பெற்றிருக்கின்றார்கள். அதாவது வந்து இது வந்து அம்பாறை என்ற அக்கறை பெற்று பிரதேச சபைக்கான முடிவுகள். அதே மாதிரி அம்பாறையினுடைய நகரசபைக்கான பிரதேச முடிவுகளையும் நாங்கள் பார்க்கணும். அம்பாறை நகரசபைக்குரிய பிரதேச சபை முடிவுகளாக அம்பாறை நகரசபைக்குரிய தேர்தல் முடிவுகளாக வந்து தேசிய மக்கள் சக்தி ஆறாயிரத்தி முப்பத்தி நாலு வாக்குகளை பெற்று பத்து உறுப்பினர்கள் இங்கே தெரிவாயிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வடக்கு கிழக்குல மி இதுவரைக்கும் வெளியானதுல வந்து மிக அதிகளவான வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றால் அது வந்து அம்பாறை மாவட்டத்துடைய நகர சபைக்குத்தான். அதுல வந்து ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று மூன்று உறுப்பினர்கள் தெரிவாயிருக்கின்றார்கள். சுயாதீன குழு ஒன்று வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு உறுப்பினர்கள் தெரிவாயிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று ஒரு உறுப்பினர் தெரிவாயிருக்கின்றார். பொதுஜன ஐக்கிய ஐக்கிய முன்னணி வந்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை பெற்று ஒரு உறுப்பினர் தெரிவாயிருக்கின்றார்கள். இதுவரைக்குமே நாங்கள் முன்னர் சொன்ன விடயத்தில், அதாவது முன்னர் நாங்கள் தெரிவித்த இந்த தேர்தல் முடிவுகளை விட இது கொஞ்சம் இது இது கொஞ்சம் அதிகமான அல்லது அதிலிருந்து வேறுபட்ட தேர்தல் முடிவாக இருக்கின்றது. இதில் குறிப்பாகவே நாங்கள் குறிப்பிட்டது போல வடக்கு கிழக்குல வந்து தேசிய மக்கள் சக்தி கால் ஊன்றுவதற்கான சாத்தியம் குறைவாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக இப்ப சொன்னதின் கருத்தின்படி அம்பாறை என்ற நகர சபையில தான் அதிக தேசிய மக்கள் சக்தி அதிக வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இருந்தாலும் கூட ஏனைய வடகிழக்கு பிரதேசங்கள்ல கிட்டத்தட்ட நான்காவது இடத்திலேயோ ஐந்தாவது இடத்திலேயோ தான் தேசிய மக்கள் சக்தி காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடக்குல வந்து யாழ்ப்பாணத்துல இந்த குடத்தனை பகுதியில வந்து சுமந்திரண்ட அதாவது சுமந்திரண்ட பகுதியாகவே அது காணப்பட்டது. அதுலேயும் வந்து சுவீதன் அவர்கள் வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். இருந்தாலும் கூட அந்த பகுதியில சங்கு சின்னத்துல போட்டியிட்ட ஜனநாயக போராளிகள் கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கின்றது. பல தேர்தல் பிரச்சாரங்கள்ல கூட சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருப்பார், கட்டாயம் குடத்தனை பகுதியில வந்து தமிழரசு கட்சி முன்னிலை வகிக்கும் என்று. ஆனால் தமிழரசு கட்சி அந்த இடத்திலையும் அந்த இடத்துல தோல்வி அடைந்திருக்கின்றது. அந்த இடத்துல வெற்றியை பெற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கு சின்னத்துல போட்டியிட்ட ஜனநாயக போராளிகள் கட்சி தான். இப்படியாக இந்த பல விடயங்கள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக சில விடயங்கள் நிறைவேறி இருக்கின்றது. அதாவது வந்து வல்வெட்டித்துறையில் சிவாஜிலிங்கம் அவர்கள் சொன்ன விஷயம் நிறைவேறி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே தெரிந்த விடயம்தான், கிளிநொச்சியில ஸ்ரீதரன் அவர்கள் தான் வெற்றி பெறுவார், அவர்தான் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் கிளிநொச்சி கிளிநொச்சி சபைகள் காணப்படும் என்கின்ற விடயம் வந்து ஓரளவுக்கு வெற்றி, ஓரளவுக்கு இல்லை பெருமளப்பில் வெற்றி பெற்றுங்கிறது. ஏண்டா நாற்பது சபைகளில் வந்து முப்பத்தி ஆறு சபைகளை ஸ்ரீதரனுடைய தமிழரசு கட்சி வந்து கைப்பற்றி இருக்கின்றது. அப்படியாக பல விடயங்கள் இந்த தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகிற கட்சிக்கு சாதகமாகத்தான் நடந்திருக்கின்றது. ஆக இனி நாங்கள் என்ன விஷயத்தை பார்க்கணும்னா, இந்த பொது வெளியில அதாவது வந்து பொது எடுப்புல இலங்கை சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுமா என்கிற கேள்வி எழுகின்றது. ஏனென்றா இந்த பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றாத விடத்து ஏனைய கட்சிகள் பெரும்பாலும் ஒரு தனி கட்சியாக ஏனைய எதிர்கட்சிகள் வந்து பெரும்பான்மையை கைப்பற்றது ஒரு கஷ்டமான விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆக இந்த எதிர்கட்சிகள் கூட்டணி அமைக்கின்ற பட்சத்தில், ஏண்டா தேசிய மக்கள் சக்தி எதனுடைய கூட்டணி அமைக்காதுன்னு சொல்லியிருந்தார்கள். ஆகவே அதற்கான வாய்ப்புகளும் குறைவு. இனி எதிர்கட்சியிலிருந்து ஒருவர்கள் இதில் வேறோட தேசிய மக்கள் சக்தியோட கூட்டணி அமைக்கின்ற அளவுக்கு இல்லை. ஆக இப்ப இந்த கூட்டணி அமைப்பு சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது எதிர்கட்சிகள் கூட்டணி அமைக்குமாக இருந்தால் உள்ளூராட்சி சபை என்ற பெரும்பான்மை பலத்தை தேசிய மக்கள் சக்தி இழப்பதற்கான சந்தர்ப்பமும் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி என்ன நிலைப்பாடில் இருக்கின்றதை நாங்கள் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளில் வந்து இந்த <clears throat> cycle சின்னம் மற்றும் சைக்கிள் சின்னத்தில் ப பயணிக்கிற தமிழ் தேசிய பேரவை, அடுத்தது தமிழரசு கட்சி, இந்த இரண்டும் தான் முன்னுக்கும் பின்னுக்கும் நிற்கின்றது. முதலாவதாக இரண்டாவதாக மாறி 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 ஒவ்வொரு சபைகளிலையும் நிற்கின்றது. ஆகவே இவர்கள் என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றார்கள்? இனி இனியும் இந்த தமிழ் கட்சிகள் சேர்ந்து பயணிக்கின்ற நிலைப்பாட்டை கைப்பிடிக்குமா, இல்லது மீண்டுமே இந்த தனித்து இயங்குகின்ற கொள்கையில தான் இருப்பார்களா? ஏதாவது பிரேரணை நிறைவேற்றப்படுகின்ற பொழுது அதற்காக வாக்களிக்கின்ற பொழுது இவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை எப்படி தீர்மானிக்க போகின்றார்கள் என்ற கேள்வியும் எழுகின்றது.
முன்னைய மாநகர சபையின் தோல்விக்கான காரணமே இந்த தமிழ் கட்சிகளின் ஒற்றுமை காண ஒற்றுமை போதாது என்பதுதான் பேசப்பட்டது. அதே விடயம்தான் இப்பையும் பேசப்படுமா என்கின்ற விடயப்பொருளையும் ஆராய வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. தமிழ் கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன? இனி அவர்கள் சேர்ந்து பயணிப்பார்களா அல்லது இனியுமே இந்த சேர்ந்து பயணிக்காத நிலைமை தான் காணப்படுமா? ஏற்கனவே முன்னைய பாராளுமன்ற தேர்தலில் இருந்த அனுபவம் என்னென்றால், இந்த இணைந்து பயணிக்காம பிளவுகள் வந்தபடியாகத்தான் ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி உள்ள வருவதற்கான ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இனி இவர்கள் சேர்ந்து பயணிப்பார்களா என்கின்ற கேள்வி எழுகின்றது. அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி மிக பிரம்மாண்ட அளவில் செய்த பிரச்சாரங்களுக்கான பலன் வடக்கு கிழக்கில் பொய்த்து போயிருக்கின்றது. இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி நிலைப்பாடு என்ன? இப்படியாக பல விடயங்களும் ஒரு கேள்வியாகவே மனதில் எழுந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து உள்ளூராட்சி முடிவுகள் வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. அந்த உள்ளூராட்சி முடிவுகளை தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோடு இணைந்திருங்கோ. நன்றி, வணக்கம்.